என்றால் இவர் ஒரு கட்டத்தில் இந்த தேர்தல் நம்மள ஹசன் அலி வெளியேறினதுக்கு பிறகு ஹசன் அலி காசு கதைகளை வெளியிட்டாரே.
ஓ ஓ
ஹசன் அலி காய்ச்சி செஞ்சிருந்தாரு எப்பண்டா போன தேர்தல் காலத்துல காசு வாங்கினேன், எம்பிமாருக்கும் ஒரு கோடி ரூபா கொடுத்த, தனக்கும் ஒரு கோடி ரூபா தந்த என்று சொல்றாரு சார்.
ம் ஓ ஓ
இவர் என்று சொன்னாரு.
அது சொன்ன
யாரு? நம்மளோட அன்சீல்.
அன்சீரா அன்சீர் சொன்ன.
ஓ ஓ நான் சொன்ன தேர்தல் காலங்கள்ல இதெல்லாம் சகஜம்தான், பெரிய கட்சிகளுக்கு சிறிய கட்சி கொடுக்குறேன்.
ஓ ஓ
அப்ப நோர்வேயும் முப்பது முப்பது லட்சம் ரூபாய் காசு விட்டு அந்த காசுல கழிச்சுக்கிட்டாங்க ஆட்கள்.
ஓ ஓ
அப்படியெல்லாம் கதை இருக்கிறதா நான் சொன்னேன்.
ஓ ஓ
அதை இவர் பெருசுபடுத்தி கூட்டத்துல முப்பது கோடி ரூபாய் வாங்கி வந்து நான் சொன்னதாக வேறு முறையில சொல்லிருக்கிறாரு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இதுதான் உண்மை.
ஓ ஆனா அப்ப நீங்க அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நோர்வேகிட்ட அந்த பேச்சு ரெண்டு சமாதான பேச்சுவார்த்தை நடந்த டைம்ல அந்த முப்பதாயிரம் ரூபாய் சல்லிய லீடர் வாங்கினு நீங்க சொல்லலையா அவருக்கு?
அப்படி சொல்லல நான்
ஆ
நான் அப்படி சொல்லல. இவர் இந்த கழகத்துக்கு நான் சொன்னேன், நோர்வே கிட்டையும் காசு வாங்கினா அந்த காலத்துல கதை இருந்தது.
ஆ ஓ ஓ ஓ
வேற நான் தலைவர் நோர்வே லீடர் வாங்கி கொண்டாரு சமாதான காலத்துல எந்த வார்த்தை நான் பிரயோகிக்கல.
ஓ ஆ ஆ ஆ ஆ
இவர் இந்த கதையை கேட்க சந்தர்ப்பத்துல இந்த ஹசன் அலி தான் சொன்னாரா, இப்படி காசு வாங்கி கொண்ட எனக்கு ஒரு கோடி ரூபாய் தந்த, நான் அதை பள்ளிவாசலுக்கும் அதுக்கு செலவழிச்சு போட்டேன், மத்தாக்களுக்கும் கொடுத்தேன் இவர் சொன்னாரா.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ சரி.
இப்படி இப்படி எல்லாம் காசு வந்து பகிரப்பட்டிருக்கு சார். நான் சொன்னேன் தேர்தல் காலங்கள்ல இதான் சகஜம்தான்.
ஓ ஓ
என் ஹசன் அலி வீட்டுல எனக்கு காசு வந்து இறங்கிச்சு போனேன் எலெக்ஷனுக்குள்ள.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப இவரும் அந்த அந்த தேர்தல் கமிட்டியில இருந்து காசு வாங்கிட்டு இவர் பகிர்ந்தால்தான்
அது அன்சீர் ஓ ஓ ஓ
அன்சீர். அன்சீர் தலைமையில எந்த தலைமையில போட்ட தேர்தல் கமிட்டியை இரண்டாக உடைத்து அவர தலைமையில வேற உள்ளடக்கி பொத்துவில் எலக்டேட்டுக்குரிய சம்மாந்துறை எலக்டேட்டுக்குரிய காசுகளை நான் பகிர்ந்து இவர் அசனத்தை வாங்கி கொண்டால் தான் இவர்.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப அசனத்தை தான் மெயின் அந்த பண்டெல்லாம் வந்தது.
ஆ ஆ ஆ
அப்ப அப்படியெல்லாம் இருந்தோடு கடைசியில் ஹசன் அலிக்கு ஹசன் அலி அங்கெல்லாம் மினிஸ்டர் பதவி பேசி வச்சுட்டாரு. உங்களுக்கு எல்லாம் விளங்கி இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ
தேசிய பட்டியல் கொடுத்திருந்தா அங்கே கேபினட் எடுத்திருப்பாரு அவரு.
ஓ ஓ ஓ ஓ
நீ அவரு கிடைக்கல இந்த ஏமாற்றத்துல அவரு எல்லாத்தையும் கதைக்க தூங்கிட்டாரு.
ஆ ஆ ஆ
அவ இவங்க கிட்ட கேட்டாங்க, சார் இப்படி எல்லாம் காசு வந்த ஹசன் அலி கதைக்காருண்டு.
ஓ ஓ ஓ
நான் என்ன தேர்தல் காலங்கள் எல்லாம் சகஜம்தான், ரெண்டாயிரத்தி மூணுல எப்படி காசு வாங்கி ஒரு கதை இருக்குத்தானே கதைக்கிறதா நான் சொன்னேன்.
ஓ ஓ ஓ ஓ
அப்புறம் இவர் சொன்னதுக்கு இருநூறு கோடி கதை ஒன்று கதைச்சாரு.
ஓ ஓ ஓ
நான் இந்த சின்ன கட்சிக்கு இருநூறு கோடி அள்ளி கொடுத்த கொடுத்திருப்பானாப்பா, என்ன தேவை இருக்கு அவனுக்கு இப்படி அள்ளி கொடுக்க, இருநூறு கோடி ரூபாய் அள்ளி கொடுக்க, அப்படி அப்படி என்ன வெயிட் ஐம்பது எம்பி எடுத்துருமா ஆதாரம் மிகைப்படுத்தி கதைக்காங்க.
ம் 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 ஓ
ஹசன் அலி வாங்கின தோத்து கொண்டு அவரே சொல்லி தர்றாரு, எனக்கு ஒரு கோடி ரூபாய் தந்தண்டி இல்லை. இதுதான் அந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கழிச்சு கொண்டது. அது அவரு வந்து இப்ப நான் லீடர்கிட்ட சமாதான காலத்துல காசு வாங்கி கொண்டு வந்து நான் சொன்னதாக அது இல்லாத கதையை சொல்றாரு. எல்லாம் உண்மை.
இப்ப அவர் சொல்றாரு இதை வந்து பொதுமக்கள் பொது இடத்துல வச்சு சத்தியம் பண்ண அவர் தான் சொல்லலன்னு சொல்லி அப்படி ஒரு நிலை ஏற்பட்டா நீங்க தயாரா அதுக்கு?
ஓ, நான் இப்படி சொல்ல, நான் உங்கள்கிட்ட சொல்றதுதான் உண்மை.
ஆஹா
லீடர் காசு வாங்கி கொண்டாரு கொண்டு நான் சொல்லல.
ஆஹா.